வணக்கம் நண்பர்களே. பெண்களுக்கு வரக்கூடிய மிக முக்கியமான நோய்களில் ஒன்று மார்பக புற்றுநோய். இந்த மார்பக புற்றுநோயை குறித்த ஒரு விழிப்புணர்வு பதிவு தான், மருத்துவ விழிப்புணர்வு பதிவு தான் இந்த வீடியோ. இதுவரை Subscribe பண்ணாதவங்க சேனல் Subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மருத்துவ விழிப்புணர்வு பதிவுகள்லாம் உங்களுக்கு வந்து சேரும். சரி, இப்போது இந்த மார்பக புற்றுநோய் அப்படிங்கிறது பெரும்பாலும் பெண்களுக்கு தான் வருது. ஆண்களுக்கு ரொம்ப குறிப்பிட்ட குறைவான சதவீதத்தில் தான் வருது. சரி, இதை பற்றி லான்செட் அப்படிங்கிற ஒரு ஜேர்னல் புற்றுநோய் சார்ந்த முக்கியமான ஒரு ஆய்வறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் இந்தியாவை பொறுத்தவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளை விட கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷத்து முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி விட இப்போ இருபத்தாறு பர்சன்ட் அதிகரிச்சிருக்கு. இது பெண்களுக்கான மார்பக புற்றுநோய். இது ஒரு விழிப்புணர்வு பதிவாக தான் நம்ம எடுத்துக்கணுமே ஒழிய இதை வந்து நேர்மறை சிந்தனையோடு அணுகுவோம். இது ஏன் ஏற்படுது, இதை ஏற்படக்கூடிய அறிகுறிகள் என்ன, இதிலிருந்து அடுத்த தலைமுறை எப்படி தப்பிப்பது, இதுதான் நம்மளுடைய நோக்கம். இந்த புள்ளி விவரங்களை பார்த்து நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இதை ஒரு விழிப்புணர்வாக எடுத்துக்கிட்டு அடுத்த கட்டத்துக்கு போகலாம். அடுத்த தலைமுறையை இதிலையும் தப்பிச்சுக்கலாம். எப்படி? இந்த பெண்கள் சார்ந்து ஏற்படக்கூடிய முக்கிய புற்றுநோய் தான் இந்த மார்பக புற்றுநோய். பெண்கள் பெண்களில் அதிகரிக்கும் வயதை தான் ஒரு முக்கியமான காரணமாக சுட்டி காட்டுது உலக சுகாதார நிறுவனம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு புள்ளி விவரப்படி ரெண்டு புள்ளி மூணு மில்லியன் பெண்களுக்கு மார்பக புற்றுநோயுடைய தாக்கம் பதிவு செய்யப்பட்டிருக்கு. மரபு ரீதியாக, அதாவது ஃபேமிலி, அந்த ஃபேமிலியில் யாருக்காவது மார்பக புற்றுநோய் இருந்துச்சுன்னா ஒரு குடும்பத்தில் அந்த பெண்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு, பெண்களில் அந்த பெண்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு அதிகம். ஆனால் மார்பக புற்றுநோய் குறித்து விழிப்புணர்வோடு இருந்தால் அதையும் தாராளமாக தடுத்துட முடியுங்கிறது மருத்துவர்களுடைய ஒரு விளக்கம். ஆரம்ப நிலை, சில சமயங்களில் ஆரம்ப நிலையில் இருக்கும், அந்த ஃபேமிலியில் யாருக்குமே இருந்திருக்காது, ஒரு பெண்ணுக்கு ஆரம்ப நிலையில் இருக்கும். அப்போ இந்த பெரும் பாதிப்புகளிலிருந்து தப்பிக்கணும் அப்படின்னா ஆரம்ப நிலையில கண்டுபிடிச்சிட்டோம்னா இதுக்கு இதை தடுத்துடலாம். மிக மிக குறைந்த எண்ணிக்கையில் தான் ஆண்களுக்கும் இந்த மாதிரி ஒரு மார்பக புற்றுநோய்ங்கிறது ஏற்படுற வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மியான ஸ்டேஜ். முதல்ல நான் சொன்னது தான். மார்பு பகுதியில் உள்ள செல்கள் பல்வேறு காரணங்களால் புற்று செல்களாக மாறும், கேன்சர் செல்லாக மாறுது. இதுதான் புற்று கட்டிகளை உருவாக்குது. இந்த பால் சுரப்பிகளில் ஏற்படும் புற்றின் இருப்பிடம் மற்றும் அந்த கேன்சருடைய இருப்பிடம் அதன் பரவும் தன்மையை பொறுத்து lobular breast cancer, lobular breast cancer, invasive ductal carcinoma, மன்னிக்கணும் இது ஆங்கிலத்தில் மருத்துவ வார்த்தைகளாக இருக்கனால கொஞ்சம் தடுமாறுது. டக்டல் கார்சினோமா அப்படிங்கிறதெல்லாம் மருத்துவ ப பெயர்களாக இருக்குது. இந்த மருத்துவ பெயர்கள் எல்லாம் எதை குறிக்குது அப்படின்னா இந்த வெவ்வேறு வகையான கேன்சர்ஸ், மார்பக புற்றுநோய் பற்றி குறிக்குது.
பேசும்போது ஆங்கில வார்த்தைகளை, அதுவும் மருத்துவ வார்த்தைகளை உச்சரிக்கிறதுல நமக்கு சில சிரமங்கள் இருக்கும். அதில் தான் இதை திரும்ப கேட்டுக்கிடுங்க. சரி, இதனுடைய அறிகுறிகள் என்னென்ன? மார்பு பகுதியில், அக்குள் பகுதியில் சின்ன கட்டி மாதிரி தோணும்னு சொல்கிறாங்க. மார்பு பகுதியில் வலி வலி வரும், அல்லது மார்பு வடிவத்தில், அந்த மார்பகங்களோட வடிவத்தில் கொஞ்சம் மாறுதல், மார்பு பகுதியில் நிறம் மாற்றங்கள், அந்த பிரஸ்ட் பக்கத்தில் நிறம் மாறுறது, மார்பு காம்பு பகுதியிலிருந்து நீர்க்கசிவு அல்லது மார்பு காம்பு உள்ளிழுத்துக்குவோம் அப்படின்னு மருத்துவருடைய அறிகுறிகளாக இதை சொல்கிறாங்க. இப்படி ஏதேனும் அறிகுறிகள் இருந்தால் உடனடியாக மருத்துவருடைய ஆலோசனை பெறுவது தான் அவசியம். அதே வேளையில் மார்பு பகுதியில் ஏற்படும் மாற்றங்கள் அனைத்துமே புற்றுநோய் அப்படின்னு நினைக்கிறதையும் அல்ல, அப்படி நினைக்க வேண்டாம் அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணிக்கிறாங்க மருத்துவர்கள். மார்பு பகுதியில் மட்டும் புற்றுநோய் இருக்குதா அல்லது அருகில் இருக்கும் நிணநீர் கோளங்களில் பரவல் இருக்கா அப்படி அல்லது மற்ற உரு உறுப்புகளுக்கு பரவி இருக்கிறதா அப்படிங்கிறத புற்றுநோயின் அளவீடு மற்றும் அதற்கான மருத்துவம் மருத்துவர்களால் தீர்மானிக்கப்படும். வேற யாராலையும் அதை தீர்மானிக்க முடியாது. வேற ஏதாவது காதுவலி செய்தியை வச்சோ இல்லை ஒரு படிக்கிற இதை வச்சோ நம்ம பார்க்கக்கூடாது. மருத்துவர் மட்டும்தான் தீர்மானிக்க முடியும் அப்படிங்கிறது மருத்துவருடைய விளக்கம். மார்பகத்தில் ஏற்படும் மாற்றங்களை ஆரம்ப நிலையிலேயே கண்டறிந்து விழிப்புணர்வுடன் செயல்பட்டால் புற்று பரவ புற்று பரவலுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. சரி, இதை எப்படி கண்டுபிடிக்கிறது? அப்போ மருத்துவ கட்டமைப்பு பலமாக உள்ள நாட்டில் கூட நோய் குறித்த விழிப்புணர்வு அதிகமான அதிகமுள்ள நாடுகளிலும் மார்பக புற்றுநோயுடைய பாதிப்புகள் குறைந்து கொண்டே வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் இதை எப்படி கண்டுபிடிக்கிறது, எப்படி மருத்துவ இதை எடுத்துக்கிறதுங்கிறத சொல்ல போகிறோம். இப்போ இந்த மார்பக புற்றுநோய்கள் உலக சுகாதார நிறுவனத்துடைய அறிக்கை தான் இது சொல்லுது. எது எது என்ன பண்ணுறாங்க? மருத்துவ கட்டமைப்பு நல்லா இருக்குது, விழிப்புணர்வு அதிகமாக இருக்க நாட்டில் இது இந்த நோய் குறைவாக காணப்படுது. அப்போது அவங்க அவேர்னஸ் அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். இன்னும் கூடுதல் இந்த பட்டியலில் நமது நாட்டையும் இந்த பட்டியல் வைக்கலாம். கொஞ்சம் கூடுதலாக கவனம் வைத்தால் மார்பக பற்றிய பாதிப்புகளை பெரிதளவு குறைத்துக்கலாம் அப்படிங்கிறது மருத்துவருடைய கூற்று. மார்பக புற்றுநோய் புற்றுநோயை ஆரம்ப நிலையிலேயே கண்டறிய மார்பக சுய பரிசோதனை சிறப்பான முறை. மாதம் ஒரு முறையாவது மார்பகங்களில் அமைப்பு எப்படி இருக்குது, அவற்றில் ஏதேனும் மாற்றங்கள் தென்படுகின்றனவா, சிறு கட்டி புண் போன்றவை இருக்கிறதா, காம்பு பகுதியில் இயல்பை விட ஏதேனும் மாற்றங்கள் இருக்குதா, நீர்க்கசிவு இருக்குதா அப்படின்னு கண்ணாடி முன்னாடி நின்று கண்ணாடி முன்னால் நின்று நீங்கள் சுய பரிசோதனை செய்து கொண்டால் தொடக்க நிலையே மருத்துவரை சந்திக்க எதுவாக இருக்கும். அது எப்படி கண்ணாடி முன்னாடி நின்றுட்டு நம்ம இதெல்லாம் செக் பண்ண முடியும்? அதுக்கு தான் ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க மருத்துவர்கள். கண்ணாடி முன்னால் நின்றுக்கிட்டு கைகளை பக்கவாட்டில் வைத்துக்கொண்டு கைகளை இடுப்பு பகுதியிலையும் வைத்துக்கொண்டோம், பிறகு கை கைகளை உயர்த்தி தலையின் பின்புறமாக வைத்துக்கொண்டும் சுய பரிதோச பரிசோதனை செய்யலாம்.
அப்படின்னு சொல்கிறாங்க. இடது கையை உயர்த்தி கொண்டு வலது கை விரல்களால் இடது மார்பில் தடவி பார்த்து ஏதேனும் மாறுதல்கள் இருக்கின்றனவா அப்படின்னு பார்க்கலாம். அதே மாதிரி வலது கையை உயர்த்தி கொண்டு இடது கை விரல்களால் வலது மார்பில் மாற்றங்கள் தடவி மாற்றங்கள் இருக்குதா அப்படிங்கிறதும் கவனிக்கலாம். காம்பு பகுதியை சுற்றிலும் தொட்டு தடவி பார்த்து மாற்றங்களை கவனிக்கலாம். இதெல்லாம் மருத்துவ ரீதியாக நீங்கள் கவனிச்சுக்கோங்க. இதே போல் நம்ம படுத்துக்கிட்டும் இந்த சுய பரிசோதனையை பண்ணிக்கலாம். அக்குள் பகுதியில் நிணநீர் கட்டி ஏதாவது தென்படுறதா அப்படிங்கிறதையும் தொட்டு பார்த்துக்கணும். சரி, இது மருத்துவருடைய பரிந்துரை. இயல்பு நிலையிலிருந்து மாற்றம் இருப்பதாக உங்களுக்கு தோன்றினால் நேரம் கடத்தாமல் நேர மருத்துவரை போய் அணுகிருங்க. புற்றுநோய் அல்லாத கட்டிகளாகவும் இருக்கலாம். ஆனால் அச்சம், அதுக்காக நீங்கள் கட்டி இருந்துச்சுன்னா அது புற்றுநோயாக தான் இருக்கணுன்றது இல்லை. புற்றுநோய் இல்லாத கட்டியாக கூட இருக்கலாம். இதுக்காக நீங்கள் அச்சம் கொள்ள வேண்டியதில்லை. பதற்றம் அடையாமல் மருத்துவரை சந்தித்தால் சந்தேக சந்தேகத்தை மனதில் போட்டு குழப்பிக் கொண்டு இருக்காமல் மருத்துவர் உதவியோடு தெளிவு பெறுவது தான் இதில் நல்லது. சரி, மருத்துவமனையில் இதற்கு என்னெல்லாம் பண்ணுவாங்க? மருத்துவருடைய மேற்பார்வையில் மார்பக பரிசோதனை, மெமோகிராம் பரிசோதனை, அல்ட்ராசவுண்டு, எம்ஆர்ஐ, பயாப்சி, இரத்த பரிசோதனைன்னு தேவையான தேவைக்கேற்ப அந்த பரிசோதனைகள் மேற்கொள்வா மேற்கொள்ளப்படும் சொல்கிறாங்க. நோயின் தீவிரம் மற்றும் பரவலை பொறுத்து குறிப்பிட்ட சிறு பகுதியை மட்டும், அதாவது நோயோடைய தீவிரம் மற்றும் அது எவ்வளோ வேகமாக பரவுதுங்கிறத வச்சு ஒரு சிறு பகுதியை மட்டும் அறுவை செஞ்சு அகற்றுவது, மார்பு திசுக்களை அகற்றுவது, கதிரியக்கம் அதாவது ரே இந்த ரேடியேஷன் மூலம் சிகிச்சை, மருந்துகள் மருந்துகள் மூலமாக கூட குணப்படுத்திடலாம். மருத்துவர்களால் அது மருத்துவர்கள் தான் முடிவு பண்ணணும். எதிர்காலத்தில் மார்பக புற்றுநோய் ஏற்பட வாய்ப்பு இருப்பவர்களுக்கு மாஸ்டோக்னபி அப்படிங்கிற ஒரு சிகிச்சை செய்யப்படுது. எதிர்காலத்தில் இவங்களுக்கு வந்துடும் நினைச்சா கூட ஒரு சிகிச்சை பண்ணிடுறாங்க. இதுதான் காரணம் அப்படின்னு ஒரு அறுதிட்டு இதை சொல்ல முடியாதுன்னு தான் மருத்துவர்கள் சொல்கிறாங்க. என்றாலும் ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொள்வது, நலமான வாழ்வியலை பின்பற்றுவதன் மூலமாக புற்றுநோய் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை தடுக்கலாம். இயல்பான செல்கள் புற்று செல்களாக உருமாற்றம் அடைவதை தடுக்கும் கழிவு நீக்க முறைகளை அவ்வப்போது இதை நம்ம மேற்கொள்ளலாம்னு சொல்கிறாங்க. அது என்ன கழிவு நீக்க வழிமுறை அப்படின்னா, சித்த மருத்துவத்தில் பேதி மாத்திரைன்னு ஒன்று கொடுத்து பேதி கொடுக்குற மாத்திரைகள், அதாவது வயிற்றுப்போக்கு, அந்த பேதிக்கு எடுக்கும் மருந்து எடுக்கும் முறைகளை செல்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்கிறதா மருத்துவர் சொல்கிறாங்க. பாருங்கள், சித்த மருத்துவத்தில் இதுக்கான இந்த சிகிச்சை இதுக்கு தான். ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், அந்த உடலுக்கு எதிரான உடல் நலத்துக்கு எதிரான தொற்றுக்கள் நிறைந்த உணவு ரகங்களை எடுத்துக்கொள்வதால் ப்ரீ ரேடிக்சல் ரேடிக்கல்ஸின் தாக்கத்தை கட்டுப்படுத்தலாம் அப்படிங்கிறது மருத்துவம். மரபணுக்களில் உண்டாகும் மாற்றங்களை தடுக்கவும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் தன்மை நிறைந்த உணவு உணவுப் பொருட்கள் உதவும் அப்படிங்கிறது மருத்துவத்துடையது. இப்போது எதிர்காலத்தில் மார்பக புற்றுநோயில் பாதிப்பிலிருந்து பெண்களை பாதுகாக்க உலகம் முழுவதும் மருத்துவத்துறையால் பரிந்துரைக்கப்படும் திட்ட வரை இது. ஆரம்ப நிலையிலேயே மார்பக பகுதியில் ஏற்படும் மாற்றங்களை கண்டறிந்து கொள்ளுங்கள். அவை புற்றுநோயால் ஏற்பட்ட மாற்றங்கள் தானா என உறுதி செய்து கொள்ளுங்கள். பிறகு அதற்கான மருத்துவத்தை மேற்கொள்ளுங்கள். இதை பின்பற்றினாலே மார்பக புற்றுநோயுடைய ப-, பாதிப்புகளை தவிர்த்து விடலாம். இதுதான் மருத்துவருடைய பரிந்துரை. ஸோ இந்த மார்பக புற்றுநோய் விழிப்புணர்வு தினம் கூட ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி, இன்னைக்கு இது பதிவு பண்ணுறது வந்து இருபத்தி ஒம்பது அக்டோபர், ஒரு இரண்டு அல்லது மூன்று தினங்களுக்கு முன்னாடி கூட நான் அந்த பதிவுகள் பார்த்தேன். வலைதளங்கள்லையும் சமூக வலைதளங்கள்லையும் அந்த இதை பார்த்தேன் நான். ஸோ இந்த மார்பக புற்றுநோய், பெண்களுக்கான மார்பக புற்றுநோய் அப்படிங்கிறத எளிதாக கண்டறிந்து, ஆரம்ப நிலையிலேயே கண்டறிந்து, அது மரபு ரீதியாக வருவதாக இருந்தாலும் சரி, வாழ்க்கை முறையிலிருந்து புதிதாக ஒரு ஒரு குடும்பத்தில் ஒருவருக்கு தோன்றுவதாக இருந்தாலும் சரி, நாம் அதை ஆரம்ப நிலையில் கண்டறிவதும் அதற்கான சிகிச்சைகளை முறையாக விரைவாக எடுத்துக்கொள்வதும் எதிர்காலத்தில் அடுத்த தலைமுறை இந்த மார்பக புற்றுநோயிலிருந்து தப்பிப்பதற்கு வாய்ப்பு அமையும். தொடர்ந்து இந்த மருத்துவ விழிப்புணர்வு பதிவுகளை பெறுவதற்கு சேனல் Subscribe பண்ணிக்கோங்க. இதுவரை பண்ணாதவங்க இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், அந்த பெல் பட்டன். அப்போ தான் உங்களுக்கு பதிவுகள் வந்து சேரும். நன்றி.